வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மாத கிரக நிலை எப்படி இருக்கு, இந்த மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய விருச்சிக ராசி என்பவர்கள் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக உங்களுக்கு அமையும். வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்படக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக ராசி என்பர்கள். இவங்களுக்கு இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முருகப்பெருமான் தான் இஷ்ட தெய்வமாக இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் பிறக்கிற இந்த காலகட்டம் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் ஒரு அற்புதமான நிகழ்வு நடைபெறக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சியாவது ஒரு வழக்கம். இந்த கிரக மாற்றங்களால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு சில அசுப பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். ஆடி மாதத்தில் அம்மனுக்கு கூழ் ஊற்றுறது, அம்மனுக்கு உணவு தானம் வழங்குறது இதெல்லாம் செய்வாங்க. அது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி ஆடி மாதத்தில் அன்னதானம் போடுறது ரொம்பவும் சிறப்பு. அதனால தான் பெரும்பாலான அம்மன் கோவில்களில் பார்த்திங்கன்னா அன்னதானம் வழங்குவாங்க. இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி அனைத்து கோயில்கள்லையுமே பெரும்பாலான கோயில்களில் பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் சிறப்பு பூஜை, மண்டல பூஜை, இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்வாங்க. சூரியன் நகர்வை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் ஜோதிடர ரீதியாக என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம கணித்து சொல்கிறோம். சந்திரனோட வீட்டுக்கு சூரியன் வரும் இந்த ஆடி மாதத்தில் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் இந்த ஆடி மாதத்தில் இன்னும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா ஆடி அமாவாசை ரொம்பவும் சிறப்பு, ரொம்ப பிரசித்தி பெற்றதும் கூட.
இந்த ஆடி மாதம் மிதுன மனையில் குரு இருக்கிறார். அதே மாதிரி கன்னி மனையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் ஆடி மாதம் 12ஆம் தேதியில் பெயர்ச்சியாக இருக்கிறார். சுக்கிர பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். சூரியன் கடகமனையிலிருந்து இந்த மாதம் முழுவதும் அமர்ந்து நல்ல பலன்களை நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கிறார். கேது பகவான் சிம்மத்திலும், ராகு பகவான் கும்பத்திலும், சனி பகவான் வக்கரகமடைந்து மீனத்திலும் இருக்கிறாங்க. இதனால என்னென்ன பலன்கள் நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறார். இந்த மாதத்தில் நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெயர், புகழ், கௌரவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் கடந்த சில மாதங்களாகவே நீச்சமாக இருந்ததுனால கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும். தொழிலையோ வியாபாரத்திலேயோ குடும்பத்திலேயோ சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குறுக்கீடுகள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க, ஆனால் அந்த வெற்றி அடையிறதுக்கு கடுமையாக போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக வருகின்ற மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு செயலையும் ரொம்ப துணிச்சலாக, ரொம்ப தைரியமாக, அதிகாரத்தோடு ஒவ்வொரு வேலையிலையும் இந்த காலகட்டத்தில் இறங்குவீங்க. வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்கள் அந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, அதனால் செல்வ செழிப்புக்கு எந்த இடையூறு வந்தாலும் அதை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ராசி இந்த விருச்சிக ராசி. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சுக்கிரன் சுப கிரகம் என்பதனால உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கிறார். சிந்தனைகள் ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. எதை வேண்டுமானாலும் இந்த காலகட்டத்தில் முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ரொம்ப தைரியமாக போராடுவீங்க. எல்லாரும் முடியாது அப்படின்னு எதிர்மறையாக பேசினா கூட நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு. இரண்டாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்து இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனவரவு சிறப்பாக இருக்குது. மறைந்துள்ள பலன்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். யார் மூலியமாவது பணம் வரும் அப்படின்னு நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீண்ட நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த பணம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்க, அந்த பணம்லாம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நீண்ட நாட்களாக கொடுத்து வைத்திருந்த பணமெல்லாம் இந்த காலகட்டத்தில் திரும்ப பெறக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். லாட்ரி அடிக்கிறது மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி பணம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால பிரம்மாண்டமான சிந்தனை, அடுத்து நம்ம இதை பண்ணலாம் இதை பண்ணலாம் அப்படின்னு ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்புள்ள ஒரு நபராக இந்த விருச்சிக ராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் செயல்பட போகிறீங்க. உங்களுடைய ஓட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய சிந்தனையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் இறங்குவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். ஆடம்பரமாக பெரிதாக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக வரும். பெரிய வீடு வாங்கணும், பெரிய தொழில் செய்யணும், அதே மாதிரி பெரிய கட்டடம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப உயர்வாக இருக்கும். ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும். குறிப்பாக அந்த ஆடி மாதத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப தைரியமாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீடு பற்றி ஒரு சிந்தனை இல்லாத கூட இது நாள் வரைக்கும் ஒரு சில விருச்சிக ராசி என்பர்கள் இருந்திருப்பீங்க. இனி குடும்பம், வாழ்க்கை, தொழில் அப்படின்னு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இனி அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். வீட்டை விட்டு வெளியில் போகலாமா அப்படின்னு இருந்த ஒரு மனநிலை மாறி குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற ஆடி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாற்றங்கள் அனைத்துமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. வேலை விஷயமா வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சில விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். இதுவரை நீங்கள் முயற்சித்து வந்த சின்ன சின்ன தொழில், வியாபாரம் இதெல்லாம் கூட சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். இனி அந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்களாம் உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். குறிப்பாக அரசாங்கம் மூலிமா நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமையும். வீடு சார்ந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்து முடிப்பீங்க. ஒரு சிலர்லாம் வீடு பராமரிப்பு பணியெல்லாம் செஞ்சு இருந்திருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் முடியும். பிள்ளைங்க மூலிமா சின்ன சின்ன கஷ்டங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகளை இதனால் வரையிலும் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குழந்தைங்க மூலிமா கூட மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைந்திருக்கு. 6ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கவங்க, வேலையை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலர்லாம் சுயமாக வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் தேடி வரும். 10ஆம் இடத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிறதுனால ஆடி மாதம் முழுவதும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய கட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஆடி மாதம் 12ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு செல்வதனால வேலையில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேறு இடங்களுக்கு மாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். ஆடி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சுக்கிரன் குரு 8ஆம் இடத்துல அமர்ந்ததுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இன்னும் வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டு.